மூலவர் வைத்தியநாதர், தாயார் தையல் நாயகி, தலவிருட்சம் வேம்பு, தீர்த்தம் சித்தாமிர்தம், புராணப் பெயர் புள்ளிருக்கு வேலூர், ஊர் வைத்தீஸ்வரன் கோவில். இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இங்குள்ள ஐந்து கோபுரங்களும் ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ளன. பொதுவாக நவகிரகங்கள் திசை மாறியிருக்கும். ஆனால் இந்த நவகிரகங்கள் அனைத்தும் சிவன் சன்னதிக்கு பின்புறம் ஒரே நேர்கோட்டில் நின்று வைத்தியநாதருக்கு அடங்கி கிரக பலனை பக்தர்களுக்கு சாதகமாக்கி நோய் மற்றும் தோஷங்களை நீக்குவதாக நம்பிக்கை. அங்காரகன் பகவான் இங்கு தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். கோயிலின் கிழக்கே பைரவர், மேற்கே வீரபத்திரர், தெற்கே விநாயகர், வடக்கே காளி ஆகியோர் இத்தலத்திற்கு காவல் புரிகின்றனர். ஐந்து பிரகாரங்களை கொண்ட இக்கோயில் மேற்கு திசை நோக்கியது. ஏழு நிலை ராஜகோபுரம் உள்ளது. தென்னிந்தியாவின் பல மாநிலங்களில் உள்ள மக்கள் பலருக்கு இத்தலத்துக்கு ஈசன் குல தெய்வமாக இருப்பதால் இங்கு பல மாநிலத்து பக்தர்கள் வந்து வழிபடுகின்றனர். உடற்பிணி, உடம்பில் கட்டிகள், பருக்கள், வடுக்கள் ஆகியவை நீங்க இத்தலத்தில் பிரார்த்தனை செய்து இங்கு தரும் புனுகு எண்ணெய் வாங்கி பூசிக்கொள்கிறார்கள். தன்வந்திரி சித்தர் ஜீவ சமாதி அடைந்த தலம் என்பதால் இங்கு உடம்பில் ஏற்படும் பல்வேறு வகை குறைபாடுகள் நீங்கி நலம் பெறுகின்றன. செல்வமுத்துக்குமாரர் சன்னதியில் அர்த்தஜாம பூஜையில் சந்தனமும் திருநீரும் நோய்கள் தீர்க்க வல்லது. இத்தலத்தில் வீற்றிருக்கும் மூலவர் வைத்தியநாத சுவாமியை வணங்குவோருக்கு துயரம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலைவாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு, திருமண வரம், குழந்தை வரம், தோஷ நிவர்த்தி ஆகியோருக்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் சுவாமி பக்தர்களது வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். இவரது சன்னதியில் தரப்படும் வைத்தியநாதர் மருந்தை வாங்கி தினமும் சாப்பிட்டு வந்தால் தீராத நோய்கள் பல தீர்வதாக கூறுகின்றனர். செவ்வாய் தோஷத்தால் பாதிப்படைந்தவர்களுக்கு இங்கு வழிபாடு செய்வது சிறப்பு. இத்தல இறைவனுக்கு சித்தர்கள் அமிர்தத்தால் அபிஷேகம் செய்து வழிபட்டு பல வரங்கள் பெற்றனர். அப்போது சிந்திய அமிர்தம் இங்குள்ள தீர்த்த குளத்தில் கலந்துள்ளது. எனவே இக்குளம் சித்தாமிர்த தீர்த்தம் எனப்படுகிறது. உடலில் ஏற்படும் அனைத்து வகையான நோய்களுக்கும் இந்த தீர்த்தத்தில் நீராடினால் குணமாகும். இதில் பதினெட்டு தீர்த்தங்கள் கலந்துள்ளன. வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு புள்ளிருக்கு வேலூர் என்ற பெயர் உண்டு. புல் ஜடாயு என்ற பறவையும், இருக்கு இருக்கு என்ற வேதமும், வேல் முருகப்பெருமானும், ஊர் சூரியனும் இறைவனை வழிபட்டு அருள் பெற்ற காரணத்தினால் இத்தல பெயர் புள்ளிருக்கு வேலூர் என்று பெயர் வந்தது. நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வகையான வியாதிகள் தீர்த்து வைக்கும் மருத்துவத்தின் தலைபீடம் இது. இங்கு புற்று மண் அபிஷேக தீர்த்தம், வேப்ப இலை அபிஷேக சந்தனம், அபிஷேக விபூதி இவைகளை கொண்டு திருச்சாந்து எனப்படும் உருண்டை தயாரிக்கப்படுகின்றன. இதை சாப்பிட்டால் தீராத நோய்கள் குணமாகும். தோல் நோய்களுக்கு இங்குள்ள புனுகு எண்ணெய் வாங்கி தேய்த்து நீராடுகின்றனர். வைத்தியநாதர் தன்னை வணங்கும் மக்களின் சாதாரண வியாதிகளை மட்டுமின்றி பிறவி பிணியை தீர்த்து விடுவார். இவரை வணங்கினால் மன அமைதி, வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு, திருமண வாக்கியம், குழந்தை வரம், தோஷ நிவர்த்தி ஆகியவை உண்டாகும். மேற்கு பார்த்த சிவன் சன்னதியை தரிசித்தால் அது ஆயிரம் கிழக்கு பார்த்த சிவன் சன்னதிகளை தரிசித்த பலனை தரும் என்பது ஐதீகம். வைத்தியநாதருக்கும் மேற்கு நோக்கி உள்ளார். முருகப்பெருமான் இறைவனை வழிபட்டு சூரனை அழிக்க வேல் வாங்கிய தலம் இது. இந்த கோயிலில் உள்ள அங்காரகன் சன்னதியில் செவ்வாய் தோஷத்தால் திருமண தடை மற்றும் ஒருவரது ஜாதகத்தில் செவ்வாய் திசை ஏழு வருடம் நடக்கும். நிலம் வாங்க, கடன் தொல்லை நீங்க, மூட்டு வலி குணமாக இவரை வணங்குவது சிறப்பு. செவ்வாய் தோஷம் நீங்க முருக வழிபாடு, கார்த்திகை மற்றும் செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பது, துவரை, செப்பு பாத்திரம் ஆகியவை பொருட்கள் தானம் செய்வதும், அங்காரனுக்கு அபிஷேகம் செய்து சிவப்பு நிற ஆடை அணிவித்து வழிபாடு செய்வதும் நல்லது.